சில நாட்களாக சமூக வலைத்தளங்களில் அதிகமாக பேசப்பட்டு கொண்டிருக்கும் ஓர் உண்மை சம்பவம்தான் இது. லிபியாவைச் சேர்ந்த அமர் என்ற இளைஞன் தனது ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி விமான நிலையம் சென்றிருந்தார். ஆனால் விமான நிலையத்தில் பாதுகாப்பு மற்றும் தாமதம் காரணமாக அவர் தமது விமானத்தை தவறவிட்டார். விமான நிலைய அதிகாரிகள் அவரிடம் சொன்னார்கள், ஒருவேளை ஹஜ் உங்களுக்கு எழுதப்படாமல் இருக்கலாம் என்று. அதற்கு அமர் உறுதியான ஈமானுடன் பதிலளித்தார், என் நோக்கம் ஹஜ் செய்வதே, அல்லாஹ் நாடினால் நான் ஹஜ் செய்வேன் என்று. இவ்வாறு கூறிய கொஞ்ச நேரத்தில் அவர் தவறவிட்ட விமானம் இயந்திரம் கோளாறு காரணமாக அதே விமான நிலையத்தில் தரையிறங்கியது. அந்த நேரத்தில் கூட விமானத்தில் உள்ளே வர அனுமதி மறுக்கப்பட்டது. விமானம் மீண்டும் அவரை அங்கேயே விட்டுவிட்டு புறப்பட்டது. ஆனால் மீண்டும் இயந்திர கோளாறால் திரும்ப வந்தது. இந்த முறை பைலட் சொன்னார், அமர் விமானத்தில் இல்லையெனில் நான் விமானத்தை எடுத்து பறப்பதில்லை என்று. சுபஹானல்லாஹ், இறுதியில் அமர் விமானத்தில் ஏறினார். அவர் ஹஜ்ஜை அடைந்தார். இந்த சம்பவத்திலிருந்து நாம் பெறும் படிப்பினை யாதெனில், அல்லாஹ் நமக்கு ஒரு நலவை நாடியிருந்தால் அதை இந்த முழு உலகமும் எதிர்த்தாலும் அதை யாராலும் தடுக்க முடியாது. அதேபோல் அல்லாஹ் நமக்கு ஒரு தீங்கு நாடியிருந்தால் அதை இந்த முழு உலகமும் உதவி செய்தாலும் அதை தடுக்க முடியாது.